முடியும். ஆனால் மனிதர்கள் தங்களுடைய பிடிவாதத்தினாலே, தங்களுக்குள்ளே இருக்கிற அகந்தையினாலே, பெருமையினாலே தங்களை தாழ்த்தி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு, தேவனுடைய கிருபைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ரிஜெக்ட் பண்றதுனால, அவங்க விரும்பாததுனால, அவங்களுக்கு மனதில்லாததுனால அவங்க வாழ்க்கையில விடுதலையை பெறாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு இதற்கு மாறாக நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்த தேவ பிள்ளைகளிடத்துல நம்ம கேளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்புகள் வந்தவங்க ஒருவருக்கொருவர் உள்ள உறவுகளை சீர்படுத்துவதற்கு பல வருடங்களை எடுத்துக்கொள்கிறார்கள், பல மாதங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு, பிள்ளைகள் பெற்றோர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு, சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு, கூட இருக்கிற ஒரு அடுத்த விசுவாச குடும்பத்தோடு கூட ஒற்றுமையாக இருப்பதற்கு, தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸோடு கூட ஒரு மனமாக இருப்பதற்கு சின்ன காரியம் ஆண்டவர் சொல்றது, நான் இவ்வளவு பெரிய பாவத்தை நான் உங்களுக்கு மன்னித்திருக்கிறேன், நீங்கள் நித்திய நரகத்துக்கு போக வேண்டியவங்க, அதற்காக என்னுடைய குமாரனை நான் பலியாக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை நான் இலவசமாய் கொடுத்திருக்கிறேன், நான் உங்களை மன்னித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களை பெர்மனண்டாக மன்னித்திருக்கிறேன். உங்களுடைய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகளை நீங்கள் இன்னும் எவ்வளவோ தவறுகளை நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் பாவங்களை செய்கிறீங்க. பாவங்களை செய்யும்போது கூட நான் உங்களுக்கு பெர்மனண்டாக மன்னிப்பை கொடுக்கும்படி என் குமாரனை உங்களுக்காக நான் கொடுத்து விட்டேன். அந்த பலியினாலே நீங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் இனி பாவம் செய்யாதுங்க அப்படின்னு மட்டும்தான் ஆண்டவர் சொல்கிறாரே தவிர நீ ஏன் செய்த அப்படின்னு கூட நம்மளத்தில் அவர் கேட்கறதில்ல. அவ்வளோ தூரம் உன்னை நான் மன்னிச்சிருக்கிறேன், நீ உன் சகோதரனை மன்னி அப்படின்னா அவன் செய்தது சின்ன சின்ன காரியமாக செய்தான், அவ பண்ணது சின்ன காரியமாக பண்ணனா அவள்கிட்ட போய் நான் பேச முடியுமா? அவளுக்கு வயசு என்னாச்சு, என் வயசு என்ன, நான் 60 வயசு 70 வயசு, அவளுக்கு வயசு 30 வயசு, சின்ன பிள்ளை, அவள்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்க முடியுமா? அவள் என்ன பேசியிருக்கலாமா? அப்படி என்னட்ட சொல்லியிருக்கலாமா? என்னை மரியாதை குறைவாக பேசியிருக்கலாமா? என்னை கெட்ட வார்த்தை போட்டு திட்டி இருக்கலாமா? எத்தனை ரீசன் நம்ம சொல்கிறோம். நான் அவங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்தேன், ஆனால் அவ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன இப்படி பண்ணிட்டாங்க, என்னாலெல்லாம் மன்னிக்க முடியாது ஆண்டவரே. இன்னைக்கு அநேக ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளங்களுக்கு, அந்த உறவுகளில் உள்ள பிரச்சனைகளுக்கு கணவன் மனைவிடத்தில் இறங்கி போக முடியவில்லை, மனைவி புருஷனுக்கு முன்னாடி தன்னை தாழ்த்த முடியவில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு முன்னாடி தாழ்த்த முடியவில்லை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்னாடி தாழ்த்த முடியவில்லை, சகோதரன் சகோதரனுக்கிடையே தன்னை தாழ்த்தி போய் மன்னிப்பு கேட்க முடியவில்லை, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள் என்று கேட்க முடியவில்லை, அவர்களை மன்னிக்க முடியவில்லை. இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்குள்ள அவங்க இருந்தாலும் அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. சிலர் சொல்லுவாங்க, உலகத்தில் சொல்லுவாங்க, என் தலையில் என் மயிரில் உயிர் இருக்க வரைக்கும் நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், நான் அவங்க கூட நல்பரம் பொருந்த மாட்டேன், அவன் வீட்டுக்கு நான் போக மாட்டேன், அவங்க கூட ஒரு தண்ணி குடிக்க மாட்டேன்.
என்ன பிடிவாதம் மனுஷனுக்குள்ள இருக்குது. இது யாருக்குள்ள நான் பேசுறேன்? ரட்சிக்கப்படாதவங்களுக்குள்ள இல்லை, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்குள்ள, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்குள்ளாடி, கணவன் மனைவிக்குள்ளாடி. நேற்றைய தினத்தில் ஒரு சகோதரி சிலோன்லேருந்து ஊழியக்கார அம்மா கூப்பிட்டு அவங்க ஜெபம் பண்ணுங்க பிரதர், அவங்க புருஷனுக்கும் அந்த பாஸ்டருக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை இல்லை, இவங்க சில குற்றங்களை அவர் மேலே சொல்கிறாங்க, ஒரு மனம் இல்லை, நான் கோவப்பட்டு திட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவங்கள மன்னிச்சிங்களா? பூர்ணமாக மன்னிக்க முடியுதா? உங்கள் குடும்பத்தை குலைத்த அந்த சகோதரியை மன்னிக்க முடிகிறதா அப்படின்னா அவங்களால முடியுதான்னு எனக்கு தெரியல. தீர்க்க தரிசனமாக அவர் எப்படி, அவருக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு மாதிரி கேட்க விரும்புகிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எல்லாமே ஒரு சில செகண்டில் சரியாயிரும், ஒரு நிமிஷத்தில் சரியாயிரும். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற பிரச்சனைகள், ரெண்டு பேரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஒருவரை ஒருவர் அன்கண்டிஷனலாக மன்னிக்க தீர்மானித்தார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாதபடிக்கு என் புருஷன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நான் அவரை மன்னிக்கிறேன், நான் அவரை நேசிக்கிறேன். என் மனைவி எவ்வளவு கீழ்ப்படியாமல் போனாலும் சரி, நான் அவங்கள நேசிக்கிறேன், அவங்கள மன்னிக்கிறேன் அப்படின்னு உள்ள முடிவுக்கு வந்தால் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா உடனே ப்ராப்ளம் முடிஞ்சிடும். ரெண்டு பேரும் வரல, கணவன் மட்டும்தான் அதுக்கு ஒத்து வராரு அப்படின்னா அந்த நிமிடமே உலகம் கொடுக்கும் எடுக்க முடியாத சமாதானத்தினாலே அந்த கணவனுடைய இருதயம் தேவனாலே நிரப்பப்பட்டு விடும். அவருக்கு பிரச்சனை இருந்தாலும் அவர் நிம்மதியாக வாழ்வார். அந்த மனைவி அடுத்த செகண்டே அந்த தேவ சமாதானத்தை பெற்று அந்த சமாதானமாய் வாழ முடியும். புருஷன் எப்படிப்பட்டவராய் கூட வாழ்ந்துட்டு போட்டோம், ஒருவேளை அவர் தொடர்ந்து பாவத்திலேயே இருக்கட்டும், அந்த பாவம் செய்வதற்கு அவரை தூண்டுகிற ஒரு நபர் கூட அவங்களையும் இவங்க மன்னிச்சிட்டாங்கன்னா நிம்மதியாக சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியும்.